கோவையில் பெகா ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தின் புது குதிரையேற்ற அணியின் அறிமுக விழா கோவை ஆபாரம்பாளையம் பகுதியில் உள்ள எஸ் ஆர் கலையரங்கத்தில் நடைபெற்றது வரும் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் கோவையில் நடைபெறவுள்ள குதிரையேற்ற விளையாட்டுப் போட்டிக்கான போலோ பிரீமியர் லீக் மற்றும் எக்வெஸ்டரியன் சாம்பியன்ஸ் லீக் நிகழ்வுகளில் பங்கேற்க கோவையைச் சேர்ந்த குதிரையேற்ற விளையாட்டு நிறுவனமான பெகா ஸ்போர்ட்ஸ் தனது பிரத்யேக குதிரையேற்ற அணியை அறிமுகம் செய்தது கோவை இந்தியா பகுதியில் உள்ள எஸ் என்ஆர் கலையரங்கத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் எஸ் என்ஆர் சன் சரக்கட்டளையின் நிர்வாக அரங்காவலர் ஆர் சுந்தர் பி என்எஸ் குரூப் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் பிரியங்கா சுந்தர் இந்த அணியினை அறிமுகம் செய்து வைத்தனர் மேலும் நிகழ்ச்சியில் திரைப்பட நடிகர் சாந்தனு பாக்யராஜ் சின்னத்திரை பிரபலம் கீர்த்தி சாந்தனு ஐஎச் எஸ் தமிழ்நாடு அமைப்பின் தலைவர் சக்தி பாலாஜி எக்ஸ்போவான் நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் மகேந்திரன் மற்றும் ஒலிம்பிக் குதிரையேற்ற வீரர் இம்தியா சனீஸ் கலந்து கொண்டனர் கோவையில் நடைபெறும் இரண்டு லீக் நிகழ்வுகளில் குதிரையற்ற விளையாட்டுக்கான போலோ மற்றும் ஷோ ஜம்பிங் போட்டியில் கலந்து கொள்ள பெகாஸ் கேரளா என்னும் அணி இந்த நிறுவனத்தில் அறிமுகம் செய்யப்பட்டது இந்த அணி தமிழ்நாடு மும்பை டெல்லி கர்நாடகா மகாராஷ்டிரா ஆந்திரா தெலுங்கானா கோவா மற்றும் குஜராத் மாநிலங்களை பிரதிநிதித்துவம் செய்யும் அணிகளுடன் விரைவில் போட்டியிட உள்ளது போலோ பிரீமியர் லீக் மற்றும் எக்வெஸ்டரியன் சாம்பியன்ஸ் லீக் போட்டிகள் எக்வென்ட் ஸ்போர்ட்ஸ் இந்தியா பெடரேஷன் அமைப்பால் நடத்தப்பட உள்ளது இவை ஜூன் பதினைந்தாம் தேதி முதல் ஜூலை பதினைந்தாம் தேதி வரை கோவையில் நடக்க உள்ளது இதில் முதலாவதாக ஷோ ஜம்பிங் போட்டிகள் ஜூன் மாதத்தில் நடத்தவும் போலோ போட்டிகள் ஜூலை மாதத்தில் நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது பெகாஸ் கேரளா அணியின் வீரர்கள் இந்த இரண்டு பிரிவுகளிலும் பங்கேற்க உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது ஸோ இன்னைக்கு வந்துங்க பெகசு ஸ்போர்ட்ஸ்லேருந்து பிஎன்எஸ் குரூப் ஸ்போர்ட்ஸ்லேருந்து பெகசு ஸ்போர்ட்ஸ்லருந்து விஞ்சு கேரளா டீமுங்க போலோ ப்ரீமியர் லீக்ன்னு சொல்லி நடக்குது அதுக்கு வந்து கேரளா டீம் வந்து இன்றைக்கி லான்ச் பண்ணிட்டுருக்காங்க இதில் என்னென்னா பன்னெண்டு டீம் கலந்துக்கிறாங்க ஷோ ஜம்பிங் அண்டு போலோ ரெண்டுமே இருக்குது ரெண்டு கேம்ஸ் இருக்குது இது வந்து நம்ம கோயம்புத்தூரில் நடக்க போகிற ஒரு குளோபல் ஈவெண்ட்டுங்க ஸோ இது வந்து கொண்டு போக போகிறீங்க விதமான ரிசல்ட்ஸ் இருக்கும்னு பார்க்குறீங்க இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட் பண்ணுறது அதாவது இது வந்து கம்ப்ளீட்டாக பார்க்கலாங்க வியூ வியூவர்ஷிப் வந்து கோயம்புத்தூர் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இருக்கும் இது ரெண்டாவது வந்து இண்டிஜினியஸ் ஹார்ஸ் சொசைட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அது டெவலப் அ லாட் ஆஃப் யங் ரைடர்ஸ் அதோட ரைடிங்கில் இன்ட்ரஸ்ட் வந்து நிறைய பேருக்கு கிரியேட் ஆகும் அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் இது மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் ஒரு லீக் வந்துச்சுன்னா ஸோ அந்த விதத்தில் இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இனிஷியேட்டிவாக இருக்கும் ப்ளஸ் கோயம்புத்தூர் மக்கள் வந்து நேரில் போய் தே கேன் சீ இட் லைவ் போக டிவி சேனல்ஸ் பேசிகிட்டு இருக்கோம் தே ஆல்சோ கவர் இட் உங்கள் டீம் எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக ஏன்னா நீங்கள் பண்ண போகிறது வந்து குஜராத் நிறைய டீம்ஸ் ஆந்திரா மாதிரி இப்போ நம்ம டீம் வந்து பார்ட்டிசிபேட்டிங் இன் போத் ஷோ ஜம்பிங்லேயும் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம் போலோலையும் ரெண்டுலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க சார் என்னென்னா வீ ஹேவ் ட்ரெயின்ட் ரைடர்ஸ்

பி டீம் இது வரைக்கும் இல்லைங்க நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நல்ல இடியு தோணுது கண்டிப்பாக தமிழ்நாடு டீம் வந்து ஆல்ரெடி சோல்ட் அவுட்டுங்க அது வந்து இண்டிஜினியஸ் சொசைட்டி தான் சொல்லணும் யாருன்ட்டு அதை இன்னைக்கு ரிவீல் பண்ண முடியாது இட்ஸ் சோல்ட் அவுட் அதனால நம்ம வந்து எடுத்தது வந்து கேரளா டீம் ஓகே ஏதோ ஒரு ஸ்போர்ட் வந்துச்சு அட்ராக்டிவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக விவரம் பெகசு ஸ்போர்ட்ஸுங்கிறது வந்து கம்பெனி தாங்க ஸோ பெகசு ஸ்போர்ட்ஸில் வந்து நீங்கள் என் நம்பர் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் வேணாலும் நம்ம வந்து பண்ணலாம்